ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஒண்ணு வச்சிருந்தார் அப்படின்னா, எத்தனை வருஷமா நீங்க அந்த இடத்துல போகாட்டாலும் உங்களுக்கு உரிய நாட்களிலே அது உங்களிடத்திலே கண்டிப்பாக திரும்ப வரும். உங்களுக்கு உரியது இன்னொருத்தருடைய கையில போகாது. கர்த்தர் உங்களுக்கு உரியதை உங்கள் கையிலே கொடுக்கிறவர். வேதம் சொல்லுகிறது, எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபம், நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபம் அவர்களிடத்திலிருந்து தாண்டி வந்து நம்முடையதாக்க பண்ணுகிற கர்த்தர் நாம் ஆராதிக்கிற தேவன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அதை யாராலும் பிடுங்க முடியாது, அதை யாராலும் தடுக்க முடியாது, அதை யாராலும் எடுத்து போட முடியாது. திறந்த வாசலை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.